வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். மயிலாடுதுறை மழை வந்து இப்போது திருமுல்லைவாசல் பழையாறு தொடங்கிருச்சு, உள்ளே வந்துட்டு இருக்குது மேகங்கள்.
சரிங்கண்ணே.
இப்போ நமக்கு திருநகரி சுற்றுவட்டாரம் எப்படி இருக்கு?
மழை தொடங்கிடுச்சுண்ணே, இங்கேயும் தொடங்கிடுச்சு. விடிய கிளம்புற ஒரு 5 மணிக்கெல்லாம் இங்கேயும் மழை தொடங்கிடுச்சு. இப்போ பரவாயில்ல பெஞ்சிட்டு இருக்கு.
ஓ, ரைட் ரைட், ஓகே.
இப்போ இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமா ரைஸ் ஆயிட்டு இருக்கு மழை.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு இருக்கேன். இப்போ எங்கன்னா நம்ம சொன்னது மாதிரியே இந்த பரங்கிப்பேட்டையிலேருந்து பரங்கிப்பேட்டைக்கு தூறல் ஆரம்பிச்சிருக்கு.
ஆ சரிங்கண்ணே.
அப்படியே தரங்கம்பாடி வரைக்கும் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்குது. சில இடத்துல கொஞ்சம் நனைக்கிற மழை, சில இடத்துல லேசாகவும் பெய்யுது. இப்போ நல்ல மழைன்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாசல் பழையாறுகிட்ட நல்லா பெய்யுது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே, நியர்பைல நல்ல மழை பெஞ்சிட்டு தானே இருக்கு. அங்கேயும் நல்ல மழை தான் சொன்னாங்க.
ஓ, ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி.
அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி காலையில் தான் உங்களுக்கு இருக்கும், மத்தியானம் வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் வந்து மத்தியானத்தில் முடிஞ்சிடும்.
ஆ சரிங்கண்ணே
அப்புறம்லாம் உள் டெல்டா, அப்புறம்லாம் தென் தமிழ்நாடு, அப்புறம் மேற்கு மாவட்டங்கள் போயிடும் அப்படி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இந்த மழை இது அறுவடைக்கு பாதிக்கிற மழை அந்த மாதிரி எதுவும் இருக்காதுல்லண்ணே?
ஓகே ஓகே, அதான் இதுதான் இன்னைக்கு இருக்கிற இப்போ இருக்கிறது தான் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் இப்போ டிக்ரீஸ் ஆகிடும் இன்றைக்கி மத்தியானத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அப்படி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
Okay okay, thank you thank you thank you thank you thank you thank you thank you.
ஓகேண்ணே, thank you.
Parangipettai கிள்ளையெல்லாம் லேசாக தூறுது, அவ்வளோதான்.
தூரி முடிச்சிட்டு.
ஓகே ஓகே ஓகே. இல்லை வந்துட்டுருக்கு, உள்ளார வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கடலில் உருவாகி வந்துட்டுருக்கு.
ஓ.
ஒரு 9:30 10 மணிக்குள்ளே இன்னொரு மழையை பார்க்கலாம், லேசாக நினைக்கிற மழை.
சரிங்க. சரிங்க sir, thanks sir.
Oh, thank you thank you thank you thank you thank you.
நான் வந்தோடனே சொல்றேன் sir.
Thank you thank you thank you. வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 5 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே பிப்ரவரி 5 அதிகாலையில் மயிலாடுதுறை மாவட்டம் கடலோரம் திருமுல்லைவாசல் பழையாறு இடைப்பட்ட பகுதியில் சற்று கனமழையாகவே பெய்து கொண்டிருக்கு. அதே போல பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், முடசல் ஓடை பகுதிகளிலையும் தூறல். உள்ளே சீர்காழி வரைக்கும் நனைக்கும் மழைப்பொழிவுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது மயிலாடுதுறை மாவட்டத்தில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி காரைக்கால் இடைப்பட்ட பகுதியிலையும் நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு காணப்படுகிறது தரங்கம்பாடி காரைக்கால் இடைப்பட்ட பகுதியில். அடுத்தது நாகூர் சுற்றுவட்டார பகுதியிலையும் நனைக்கும் மழை. இப்படியே பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கு புறம் ஆதிரங்கம், கட்டிமேடு, ஓவரூர், எடையூர் போன்ற பகுதிகளிலையும் நனைக்கும் மழை. அடுத்தபடியாக துளசியாப்பட்டினத்திற்கு தெற்கே கடலோர பகுதிகள் அதாவது சிறுதலைக்காடு தொடங்கி அலையாத்திக்காடு முத்துப்பேட்டை வரைக்கும் நனைக்கும் மழை, லேசான மழை. தொண்டியக்காடு, வாய்மேடு கடலோரம், தென்னடார் கடலோரம் இங்கெல்லாம் நனைக்கும் மழை, லேசான மழை தொடங்கியிருக்கு. இது நாம் எதிர்பார்த்தது போல் தொடங்கியிருக்கு. இலங்கையில் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை கனமழை பெய்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை. இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக உள்ளேயும் முன்னேறும். எங்கெங்கெல்லாம் பார்ப்போம். இப்போ காலையில் இந்த அதிகாலை நேரத்தில், அதாவது பொழுது விடுவதற்கு முன்பே கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி பரங்கிப்பேட்டைக்கு தெற்கேன்னு துல்லியமாக சொல்லியிருந்தோம். அதே போல் அந்த இடத்துல தூறல் காணப்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அது பழையாறு திருமுல்லை வாசலுக்கு தொடங்கி அப்படியே சீர்காழி உள்ளிட்ட பகுதிகளுக்கு தொடங்கியிருக்கு. அப்படியே நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம் தொடங்கியிருக்கு. ஆங்காங்கே தான் தொடங்கியிருக்கு. என்ன சார் எங்களுக்கு பெய்யலன்னு சொல்லக்கூடாது, ஆங்காங்கே தொடங்கியிருக்கு. இது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் மதியத்திற்குள் வந்துடும். காலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே வரும். ஆனால் கடந்த முறை ஒட்டுமொத்தமாக மேகம் சூழ்ந்து காணப்பட்டது. இப்போ லைட்டாக அங்கங்கே கேப்பில் வெயில் இருக்கு. என்ன காரணம்னா மேகமூட்டத்தை உருவாக்குவதில் கொஞ்சம் அது என்ன சொல்றதுன்னா, மேகமூட்டம் அதிகமாக இருந்தாலும் மழை அதிகமாக பெய்யாது. புரியுதுங்களா? அதிகமான மேகமூட்டம், குளிர் இருந்தால் தான் அதிகமான மேகமூட்டம் இருக்கும். இப்போ ஓரளவிற்கு குளிர் இருக்கு. ஆக சாதகமான ஒரு சூழல் இருக்கு. பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக மேகம் முன்கூட்டியே சூழ்ந்திருந்தால் அது பெருசாக மழையே தராது. இப்படி வெயிலுக்கு இடையில லைட் லைட்டாக அப்படியே அங்காங்கே மேகமூட்டம் இருப்பதும் நல்லது தான். இது மேகமூட்டத்தை உருவாக்கும் இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இப்போ கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி பரங்கிப்பேட்டை, பிச்சாபுரம், முடசலோடை, சின்னக்காரமேடு இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து திருமுல்லைவாசல் கொடுப்பது, அப்படியே திருநகரி மற்றும் சீர்காழி போன்ற பகுதிகளுக்கும் கொடுக்கும். அப்படியே கடலூர் மாவட்டத்தோட காவிரி கரையோரம், மயிலாடுதுறை மாவட்டத்தோட காவிரி கரையோரம் அப்படியே கொடுத்து கொண்டு தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்திற்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கும் இன்றைக்கு காலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதிராமப்பட்டினம், பேராவூரணி பகுதிகளுக்கும் இன்றைக்கு ஒரு மதியத்திற்குள் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இது எதற்காக இந்த அறிவிப்பு என்றால், அறுவடை விவசாயிகள் வெயில் அடிக்கிறதே என்று அறுவடையை தொடங்கி விடுவார்கள். அதற்காகத்தான் இந்த முன்ன அறிவிப்பு. தார்பாலின் கையில் வச்சுட்டு கூட நீங்க அறுவடை செய்யலாம். ஆனால் எதுவும் இல்லாமல் அறுவடை செய்துவிடக்கூடாது. திடீரென்று மழை குறுக்கீடுகள் வரும். இதற்கு அப்புறம் என்னாகும், அப்படியே அரியலூருக்கும் கிடைக்கும். அரியலூரோட காவிரி கரையோரம், பெரம்பலூர் மாவட்டத்தோட தெற்கு ஓரம், அப்படியே திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே தான், பரவலாக இருக்காது. பெரும்பாலும் வாய்ப்பு கல்லணையை ஒட்டியுள்ள அன்பில் மற்றும் அப்படியே திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் இந்த பகுதிக்கு கொடுக்கும். வடக்கே கொஞ்சம் முன்னேறுவது கஷ்டம்தான், இருந்தாலும் வடக்கேயும் ஆங்காங்கே தூறல் கொடுக்கும். நாமக்கல் மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் தூறலை கொடுக்கும். சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, சரி மன்னிக்கவும், கிழக்கு பகுதியிலையும் ஒரு சில இடங்களில் தூறலை கொடுக்கும், அவ்வளவுதான். அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி, திருச்சி மாநகரத்திற்கும் தூறல் வாய்ப்பிற்கு. அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிக்கும், திண்டுக்கல், திருப்பூர், கரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் மாலையில, இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலையில இந்த உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். பரவலாக கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு பெய்யலாம், அல்லது நீங்கள் ஆய்வில் ரேடாரில் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கலாம், அல்லது நீங்கள் தீர விசாரித்தால் எங்கே பெய்தது என்பது தெரியும். இல்லைன்னா நான் நாளை காலையில் சொல்கிறேன் எங்கே பெய்தது என்று. ஆகவே மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இரவிலே ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். இது அறுவடை விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கையை தவிர மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை என்ற அறிவிப்பு அல்ல. ஆகவே நிறைய இடங்களில் மக்காச்சோள அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வெங்காய அறுவடை, இவர்களுக்கான அறிவிப்பு இது. அடுத்தபடியாக இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலை தென் மாவட்டங்களில், அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதியும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு பகுதியும் மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து போன்ற பகுதிகளில் மிதமானது முதல் சற்று கனமழை இன்றைக்கு மாலை இருக்கு. ஏற்கனவே சொன்னதுதான். ஆரல்வாய் மொழி விருதுநகருக்கு இடைப்பட்ட மேற்கு பகுதி, அதற்கு அந்த சாலைக்கும் மேற்கே, மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஆரல்வாய் மொழி விருதுநகர் சாலைக்கும் மேற்கே, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கே இடைப்பட்ட அந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்டத்தோட தென்மேற்கு பகுதி மற்றும் கேரள பகுதி மற்றும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த பகுதிகளுக்கு மிதமான மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை முன்னிரவு தெரிகிறது. நாளையும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும். 5ஆம் தேதி 6ஆம் தேதி தான் இந்த சுற்றின் மழைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இது அறுவடை விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கையை தவிர மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை என்ற அறிவிப்பு அல்ல. மழை ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் தான் இருக்கும். ஆகவே ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன் இருந்தால் பெய்தால் அதிர்ஷ்டம் என்ற ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த 5, 6க்கு அப்புறம் 13, 14 தேதிகளில், 13, 14, 15 தேதிகளில் இருக்கும். அடுத்தும் இதே போல ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை, இந்த ரெண்டு மழையும் குறைவாக இருந்தாலும் அடுத்ததாக வரப்போகிற மழை 18, 19, 20, 21ஆம் தேதி, 18, 19, 20 இது இருக்கும். மாத இறுதி வலுவான நிகழ்வு என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிப்ரவரி மாத இறுதி, அதாவது 23லிருந்து 28க்குள் 25ஆம் தேதியை மையமாக வைத்து வலுவான மழைப்பொழிவு தெரிகிறது. அது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ இலங்கை அருகே வந்து அமைந்து நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இதுவும் அனைவருக்கும் பெய்யும் என்று எதிர்பார்த்து விடக்கூடாது. உடனடியாக இதற்கான மழையை நம்பி பெரிய விவசாயத்தை எதுவும் தொடக்கிவிடக்கூடாது. இந்த குளிர்கால மழைப்பொழிவு குளிரின் அதாவது சதவீதத்தை பொறுத்து இரு காற்று இணைவு மழைப்பொழிவு இடமெல்லாம் மாறி மாறி அமையும். இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இன்றைக்கு தேதி 5 தான், நாம் சொல்லும் மழை 25ஆம் தேதி, இன்னும் 20 நாள் இருக்கிறது. ஆகவே அடுத்தடுத்த அறிக்கைகளிலே அதை உறுதிப்படுத்தலாம். இந்த மாத இறுதி கொஞ்சம் வலுவானதாகவே தெரிகிறது. ஆகவே இன்றைக்கு 5, 6, அடுத்தது 13, 14, 15, அடுத்தது 18, 19, 20, அடுத்தது 23 to 25 23 to 28க்குள் 25ஐ மையமாக வைத்து இருக்கும். அது கொஞ்சம் வலுவானது என்று அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அது இவை எல்லாமே அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. திட்டமிட்ட அறுவடைக்கு உங்களுடைய அப்டேட்ஸை பார்த்திருப்பது உங்களுடைய லாபத்திற்கு பயன் தரும். அடுத்தபடியாக மார்ச்சிலும் இப்படி 2 நிகழ்வு இருக்கு. பெரும்பாலும் பிப்ரவரி இறுதி நிகழ்வும் மார்ச் நிகழ்வும் சற்று வலுவானது. ஏப்ரல் மேயிலும் கோடை வெயிலுக்கு இடையே சராசரி கோடை வெயில் தான், பெரிய அளவில் அனல் காற்றெல்லாம் இல்லை, 104 டிகிரி வரைக்கும் போகலாம். அந்த வெப்பத்திற்கு இடையே நிகழ்வுகள் இருக்கிறது. நிகழ்வும் வெயிலுக்கு இடையே திடீரென்று நிகழ்வுகள் உருவாகி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக மே மாத இறுதியில் நல்ல மழை இருக்கு. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. அரபிக்கடல் வெப்பம் உயர்கிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை வழக்கத்திற்கு முன்கூட்டியே தொடங்கி அது நல்ல ஒரு மழைப்பொழிவை முன்கூட்டியே அணைகளை நிரப்பும் ஜூன் ஜூலையில் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கமாக இருக்கிறது. இவையெல்லாம் கண்ணோட்டம் முன்னோட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள். விரிவான தெளிவான துல்லியமான அறிக்கையை விரைவிலே சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.